நீ ஒன்னாங்க கிளாஸ்ல வேலைக்கு வந்து ஒன்னாங்க கிளாஸ்ல ரிட்டன் அனுடனது நீ பேசாத இவ்வளவு தூரம் பேசுற பிறகு இந்த வீட்டுல உனக்கு இணக்கற யாரு எனக்கு உனக்கு இந்த வீட்டுல கிடையாது நீ இந்த வீட்டுக்கு வேலைக்கார வந்து வீட்டோட மாப்பிளையாரோட நீ வெளிய போய் ஏன் தாத்தன் சொத்து எனக்கு தான் சொந்தம் போவியாய் ரொம்ப பேசுற என்ன பண்ண மாடாரு ஓஹோ மனதே படம் தெரியா எ அப்பா ஏய் நீ சொந்த எங்க வச்சிருந்த ரெண்டு நாளா தாடி இருக்க மானாரு என் கஷ்டம் எல்லாம்

அந்த துக்கம் நீங்க போங்க பெரிய மனுஷன் பார்த்தா இவனு செம்பு கேசா இருக்காரு நல்ல காலம் போறது நான் சொன்னபடியா செஞ்சிட்டீங்களா செஞ்சுட்டேன் சாமி சாமி வயிற்று வலி வீடு போகுது சாமி வயிற்று வலியா என்னாலா யார் ஜக்கம்மா பழைய சிலை தலையில சுத்தி பேசிக்கிட்டு மை தடவை இப்ப எப்படியா இருக்கு மைய தடவை கருப்பா தாண்டா இருக்கு

இந்த உடுக்கே நீ அடிக்கலினா உலகத்துல பொழுதே விடியாது ஐயோ சாம வாயில விழுந்துட்டானே என்ன ஆபரானோ ஆமா அவன் வாய் பெரிய தூர எடுக்காத கிணறு அதுல போய் நான் விழுந்துட்டேன் நீ தூக்கி விடு வாத்தா வேலை ஏத்தவள ஒரு வில்லேஜ்ல ஒரு சிறந்த அறிவாளிய வளர விட மாட்டீங்களா சரி எனக்கு பைத்தியம் பிடிக்கலாம் இருக்கட்டும் முதல்ல நீ ஒரு நல்ல டாக்டர் ஆபத்து வைத்தியம் பண்ணிக்க பாரு ஏன்னா ஓ ஒசரத்துக்கு ரத்தம் போறதெல்லாம் ஆபத்தான விஷயம் என்ன ஹார்ட் ரொம்ப வீக்கா இருக்கு என்ன யாரும் அந்த டக்கம்மா

உனக்கு காரணம் புரியாது ஆனா இந்த ஊர்காரங்களுக்கு நல்லா கேட்டுக்கீங்க இவன் என்னைக்கு பைத்தியம் தெளிஞ்சு மனுஷனா ஊருக்குள்ள நடமாடுறானோ அன்னைக்கு என் தங்கச்சிய பிடிச்ச கைய வெட்டாம விட மாட்டேன்

போய் பாருங்க மாத்தியார் பையன்ல எப்படியோ நம்ம பொண்ணு குடுத்து வச்சவ அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வந்துடாத நல்லது நாலு பேர்கிட்ட பெரியவங்க தெரியாமையா சொல்லிருக்காங்க இந்த மூணு பேர் சரி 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 கல்யாணம் செய்து ஆசை எனக்கு கொஞ்சம் கூட கிடையாது ஊர்ல எல்லாரும் சொல்றதுனாலயும் கல்யாணம் செய்து வச்சா உனக்கு பைத்தியம் தெளியும்னு சொல்றதுனாலயும் உனக்கும் பொண்ணு கொடுக்க ரெண்டு கேனை பை வெளியூர் இருந்து வர்றதுனாலயும்தான் இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கிறேன் அவங்க இங்க இருந்து போற வரைக்கும் உன் காலித்தனத்தை எல்லாம் மூட்டை கட்டி வச்சிட்டு வாய் அடக்கமா கைய அடக்கமா ஒரு வாத்தியார் வீட்டு பையனா நடி இல்ல உன் இஷ்டம் போல விட்டத்துல சொங்கு அடாடா இவ்வளவு நேரம் நீ பேசுறதுக்கு என்னுடைய போராட்ட கேட்டு ஏப்பா உனக்கு என்ன பைத்தியம் கிட்டே பிடிச்சு போச்சா யாருக்கு எனக்கா ஆஹ் ஊருக்குள்ள கேட்டுப்படுறா ஐயா

எந்த மானங்கட்ட பைத்தியக்காரன் இப்படி உங்களுக்காவது அறிவு வேணாம் இணைய திருப்பி முடியா மாப்பிள உங்களை பார்த்து சந்தோஷத்துல மறந்துட்டேன் மாப்பிள இலையில சோர்ஜிங்க தெரியாத மாப்பிள்ள பாக்க பையன் கரெக்டா சொல்லிட்டா என்ன என்ன மானங்கட்ட பைத்தியக்கார நாயேன்னு சொன்னதா அது இல்லையா நீ வெச்ச டெஸ்ட்ல பையன் ஜெயிச்சிட்டான் ஓ நாட்ல பாக்கற அத்தனை பேரும் பைத்தியக்கார இருக்கா அந்த பெரிய கிட்ட மரியாதை இல்லாமல பேசுறதே மனதளவ இலைய திருப்பி போடுகாய் வா அது இல்லடா வாய் சாத்து வா என்னால நிக்க முடியல இத பாரு உனக்கு பைத்தியமா இல்லையான்னு டெஸ்ட் பண்றாங்கடா அவங்க டெஸ்ட் பண்றாங்களா நான் நீ நினைச்சிட்டு ஜாடையா உன்னை தான் பாத்துட்டு இருக்கேன் தெரியுமா புற இதுவே வேற குடுங்க போய் அந்த அன்பா கவனி சரிப்பா இந்த புண்ணை நீ கட்டிக்கணும்

இந்த ஊர்ல பாதி பேரு உங்கள பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் சொல்லிட்டு அது உண்மையா பொய்யா மாப்ள அதாவதுங்க நான் அங்க இருந்து வர்றப்ப இலைய குப்பரை போட்டுங்க நான் வந்து கரெக்டா போலயா ஆமா இத பாருங்க இது என்னது ரசம் இத கரெக்டா சோத்துல ஊத்திருக்கேன் மூஞ்சியா ஊத்துனே இல்ல இதெல்லாம் நீங்க சிந்திக்க வேணா எண்ணி பார்க்க வேணா ஊர்ல நாலு பேர் நாலு சொல்லுவாங்கயா மாப்பிள பைத்தியம் இல்ல அப்ப உண்மையிலே நீங்க பைத்தியம் இல்லையா பைத்தியம் தெளிஞ்சதும் கையை வெட்டுமே நான் இன்னும் பைத்தியம் தெரியலையே யாரும் அழுக்கு இன்னைக்கு வேலை இல்லையே வாடா இலங்கை ஆண்டவனே இங்கிலாந்து இளவரசனே தம்பி பேர் என்ன நாச்சி முத்துங்க ஓம் பேர யாரா கேட்டா பேச்சு முத்து பேர் கிடைக்கு சொல்லு பேச்சு முத்தா பேச்சு முத்து பேரரசு எப்படி இருக்குன்னு பாக்கணும் வந்து ஒரு சீட்டடி ராஜா வா கேட்ட திறந்து விட்டு கிளி வெளியே வரும்

சரிய தண்ட வந்து இவங்க முன்னோர்கள் யாரோ மதுரை வீர அறுவாளை திருடி தப்பு பண்ணிட்டாங்க அதுக்கு பரிகாரம் பண்ணி ஆகணும் அதனால ரெண்டு அடி உயரத்துல அருவாலை அடிச்சு புலத்தங்கரை பூஜை பண்ணி ஒரு கோழியை அறுத்து அந்த கோழி அறுத்து அறுவாளை பதினோரு நாள் கையிலேயே வச்சுக்கிட்டு இருந்து தலையை சுத்தி தண்ணீரை தூக்கி போட்டா அந்த தோஷம் நீங்கிடும் அட நம்ம அப்பின் தாத்தன் எல்லாம் பெரிய கலாரி பிள்ளையா சாமியோட அருவால திருடியிருக்கனாலதான் நம்மளுக்கு இந்த திருட்டு புத்தி அப்படியே வந்திருக்கு அப்பா எங்க பாட்டேன் பூட்டேன் இவங்க எல்லாம் கோஸ்டியோட கலவாண்டதுக்கு எங்க பணி வாங்கிறமாச்சே சமாதானமா போயிடலான்னு நான் நினைக்கிறேன் நான் பின்னாடியே போனா முன்னாடியே எதை சொல்றது எப்படி பேசுறது கடைசி வரைக்கும் கூட இருந்து என் கையை மட்டும் இல்லப்பா என் உடம்புல இருக்க எல்லா பொருளையும் காப்பாத்தணும் திசி கழிச்சண்டா பண்ணிட்டு இருக்கா டேய் இந்த பிரச்சனைக்கு என்னால மட்டும் முடிவு காண முடியாது ரெண்டு பேரும் திமிர விடாம காலை அமிக்க அமைக்க மண்டிய மண்டியை அமைக்க ஒரே வெட்டில தலை வர முண்ட உருக்கி விட்டு போகல

விவரம் தெரியாத பைய முந்தா நாள் என்னையே வெட்டிறதுக்கு அறுவா பூச பண்றான் ஐயோ மச்சான் முந்தா நாள் நான் ஒன்னே வெட்டிறதுக்கு பூஜை பண்ண மச்சான் சேவருக்கு பார் சேவ அத வெட்டிறதுக்கு பூச போட்டா அதுக்கு போய் தப்பா நடந்து இருக்கு பாருங்க ஹலோ கை எடுங்க ஹலோ அத ஒன்னு சின்னது கை எடுங்க மச்சா மாப்ளே இனிமேல நம்ம ரெண்டு எந்த சக்தியாலயும் முடியாது உவ்வ கெட்ட வக்கா ஆ செக்கல செக்கிட்டே செக்கல செக்கிட்டே கை நல்ல கூத்தா போச்சுடா